அர்த்தம் ஹரியும் சிவமும் ஒன்று, அரி யாதவன் வாயில் மண்ணு என்பதன் அர்த்தம் யாதவகுலத் தலைவராகிய கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணனாகவும் யாதவ குலத்தின் தலைவராகவும் விளங்கியதால் அரி யாதவன் வாயிலும் மண்ணு. அப்பொழுது கிருஷ்ணன் விளையாட்டு பிள்ளையாக இருந்தபோது மண்ணை அள்ளி தின்றதாகவும் உடனே யசோதையிடம் சொல்லி குழந்தைகள் விளையாட்டு குழந்தைகள் சொல்லி உடனே கிருஷ்ணா வாயை திறந்து காட்டு என்றதும் இந்த பிரபஞ்சத்தையே பூமியையே அதில் காட்டினார். ஆகவே அரியும் சிவமும் ஒன்று, அரி யாதவன் வாயில் இருந்ததும் அந்த மண்ணு தான், பூமி உலகம்தான், அனைத்துமே அந்த பரமாத்மாவின் அம்சம்தான். ஆகவே தான் அனைத்தும் நானே என்று பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறார்.